இவங்க தான் ஹசன் பாய், அவங்க பிள்ளைகள்.
ஆமாம்.
என்ன அவங்க ஃபேமிலியோட வந்திருக்காங்க. எல்லாருமே அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்து நம்மளை ஒரு ஆனந்த கடலில் வந்து மூழ்கடிப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல.
பேர் சொல்லு சாரம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சந்தோஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபராக, அதாவது நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைபராக வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஃபேமிலியில் ஒருத்தராக ஆயிட்டாங்க. இப்போ அவங்கள வந்து நம்ம விருந்துக்கு நம்ம வந்து வீட்டுக்கு அழைச்சிருக்கோம். இன்ஷால்லா அவங்க வாரம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா விருந்துலாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவங்க வருகைக்காக நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜித்தாலேருந்து வராங்க.
எல்லாம் அவங்க நோம்பு திறக்கிற மாதிரி வராங்க. அதாவது நான் என்ன கேட்டேன், நான் சொல்லியிருந்தேன்னா மத்தியானம் சாப்பிட்ற மாதிரி வாங்க பாய் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க இன்றைக்கி நோம்பு அடிங்கனால என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏன்னா நாளைக்கு நான் அவரை கூப்பிட்டுருந்தேன், நாளைக்கு அடுத்த நாள் நீங்கள் வாங்க, பக்ரீத்துக்கு வாங்க, மத்தியானம் சாப்பிட்ற மாதிரி வாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்.
பக்ரீத்துக்கு
இல்லை பாய், அவங்களுக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, அதனால நாங்கள் அங்கிட்டு போக வேண்டியிருக்கோம், நிறைய இடத்துக்கு போக வேண்டியிருக்கோம், நிறைய பேர் நாங்கள் சொந்தக்காரங்களாம் பார்க்க வேண்டியிருக்கு. இன்ஷால்லா நான் அவங்கள்ட்ட வந்து என்ன செய்யணும்னா நம்ம இஃப்தார் வந்து நம்ம இங்கே வச்சு உங்கள் ரூமில் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்துருக்காங்க.
நோம்பு திறக்கிற மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டாங்க.
சரியா? இப்போ நம்ம இஃப்தாருக்கும் சேர்த்து நம்ம எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இஃப்தார் திறக்கிற மாதிரி எல்லாமே சேர்த்து இஃப்தார் திறந்துட்டு தொழுதுட்டு திருப்பி நைட்டு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி எல்லாம் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அவங்க இப்போ வாரண்ட் இருக்காங்க. இப்போ ஃபோன் பண்ணி இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க, நான் வந்துட்டு இருக்கேன் பாய் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவங்களுக்காண்டி நாங்கள் எதிர்பார்த்து உட்காந்துருக்கோம். இன்ஷால்லா அவங்க இப்போ வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து சவுதியை பொறுத்தளவுக்கு நாளைக்கு வந்து பக்ரீத்து. நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இன்னிலேருந்து நம்ம கொண்டாட ஆரம்பிச்சாச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து என்ன ஒரு விசேஷம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நம்ம ஃப்ரெண்டு ஜித்தால இருந்து வந்திருக்காங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், வீடியோக்கள் நிறைய வீடியோக்கள் நான் சொல்லியிருப்பேன். அதாவது நம்ம ஜித்தால வந்து நம்ம ஃப்ரெண்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு விவரங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னு நிறைய நிறைய வீடியோ நான் சொல்லியிருந்திருப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க பேர் பார்த்தீங்கன்னா ஹசன் பாய். இப்போ போன ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அதை பற்றி பேசியிருந்திருப்போம், ஹசன் பாய்ன்னு சொல்லி. இப்போ அவங்க தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க ஃபேமிலியோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க பார்த்துவாங்க.
ஃபேமிலியோடு வந்திருக்காங்க.
இன்றைக்கி வந்து எப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அதாவது ரொம்ப ரொம்ப ஹாப்பின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து இன்றைக்கி அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து அவங்க வாரான்னு சொன்ன உடனே எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, அந்த மாதிரி தான் இருந்துச்சு பார்த்துவாங்க. இன்ஷால்லா அவங்களை கூப்பிட்டு எப்படியும் விருந்து வச்சிடணும் அப்படிங்கிறக்காண்டியே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க நம்ம கூப்பிட்ருக்கோம். கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்திருக்காங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்ஷால்லா இதை பாருங்கள், காமிக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இவங்க தான் ஹசன் பாய், அவங்க பிள்ளைகள்.
ஆமாம்.
என்ன அவங்க ஃபேமிலியோடு வந்திருக்காங்க எல்லாருமே.
பேர் சொல்லு சாரம்மா.
உன் பேர் என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் சாரா, யூசுப் பாய், யூசுப் பாய்.
உன் பேர் என்ன? யூசப்.
ஆமாம், யூசுப்பு தானே அவன் பேர்.
இவங்க தான் நம்ம ஹசன் பாய், ஜித்தாலா இருக்காங்க. நம்ம நெருங்கிய நண்பர்னு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதாவது இவங்க வந்ததில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
இவங்க வந்து யூடியூப் மூலியமாக நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் வந்து இப்போ ஒன்றோட ஒன்றா ஒட்டியாச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க.
இன்ஷால்லா இவங்களை கூப்பிட்டு நமக்கு விருந்து கொடுத்ததில் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் நாங்கள் இன்ஷால்லா.
சொல்லுங்க இருங்க.
அதாவது
வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் பாய். இன்ஷால்லா துவா செய்யுங்க கண்டிப்பாக.
இன்ஷால்லா கண்டிப்பா கண்டிப்பா துவா செய்யுங்க.
இன்ஷால்லா
அவங்களுக்காண்டி
எல்லாரும் பாயோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இன்ஷால்லா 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 எல்லாரும் துவா செய்யுங்க, நாங்களும் துவா செய்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ்.
அதாவது எப்படி சொல்கிறது, எங்களுக்கு இன்றைக்கி தான் பக்ரீத்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கிறோம். இன்ஷால்லா இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு விருந்து நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம்னு சொல்லி காமிப்போம். இன்றைக்கி வந்து நம்ம நோன்பு இருந்தோம் இல்லையா, அரஃபா நோன்பு இருந்தோம். நோன்பு இருந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பழங்கள் இளங்கள் எல்லாமே வச்சு ஜூஸ்லாம் வச்சு ரெடி பண்ணோம். அந்த வரங்க ஜூஸ் இருக்கா, ஜூஸு பழங்கள் எல்லாமே வச்சு ரெடி பண்ணோம். இப்போ நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெஷல் என்னம்மா இன்றைக்கி நைட்டு?
பொரிச்ச பரோட்டா, தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டா.
தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டா, அப்புறம் குடல் கிரேவி, இது என்னது, இது சிக்கன் கிரேவி.
ஆமாம், குடல் கிரேவி. ஆமாம், சிக்கன் கிரேவி. ஆமாம், பரோட்டாக்கு மேட்சிங்காக இருக்கும். அப்போ தான்
ஆமாம், பரோட்டாவில் வந்து ரெண்டு சால்னா மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக சிக்கன் கிரேவி வச்சுருக்கு.
என்ன இருக்கு பாருங்க.
அது போக பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு வச்சுருக்கு.
மட்டன் குழம்பு, குடல் ஃப்ரை.
குடல் வந்து இது வந்து கிரேவி, இது வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், கொஞ்சம் வெங்காய சம்பல் வச்சுருக்கோம்.
இது வந்து சம்பல், ஆனியன் சம்பல்.
பொரிச்ச பரோட்டா காமிங்க.
இதுதான் தூத்துக்குடி பொரிச்ச பரோட்டா ஸ்பெஷல், தூத்துக்குடி ஸ்பெஷல் இது. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து லெக் பீஸு நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது வந்து கேசரி. ஓகே, இன்றைக்கி அது போக பார்த்தீங்கன்னா இடியாப்பம்.
அது போக இடியாப்பம்.
இது வந்து நம்ம எப்போவுமே சாப்பிட்ற இட்லி. ஓகே, இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல். ஓகே, இன்ஷால்லா வாங்க, எல்லாருமே வாங்க சாப்பிடுவோம். எங்களுக்காக நீங்கள் எல்லோரும் ப்ரேயர் பண்ணுங்கள், துவா செய்யுங்க. இன்ஷால்லா அட்வான்ஸ் ஈத் முபாரக். சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க பாருங்கள், ஏதாவது நம்மளே அசர வச்சிட்டாங்க அந்த அளவுக்கு வந்து. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கேக் கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள், இவ்வளோ பெரிய கேக் கொண்டு வந்திருக்காங்க.
எப்படி சாப்பிடன்னு தெரில.
அது போக பார்த்தீங்கன்னா நிறையா கிஃப்ட்டு நிறையா கொண்டு வந்துருக்காங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்த அளவுக்கு நிறைய கிஃப்ட்டு கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள். கேக் வேறு, அது போக பாருங்கள் இங்கே பாருங்கள் மிச்சரு, ஸ்வீட்டு, அடுத்த ஸ்வீட்டு பாருங்கள், இது ஒரு ஸ்வீட்டு.
சாக்லேட் கேக். இது டைரி மில்க் பாக்ஸ் வேணும் இருக்காங்க.
ஆமாம், நல்லா இருக்கு பாருங்கள், எவ்வளோ பெரிய பாக்ஸ் கொண்டு வந்துருக்காங்க பாருங்கள் பாக்ஸு. அது போக இந்த ஸ்வீட்டு வந்து அவங்க ஊரில் இருந்து ஸ்பெஷலாக அவங்க கொண்டு வந்தது.
கிருஷ்ணா
அது போக பார்த்தீங்கன்னா மிக்சர் பாக்கெட்டு. அது போக ஹைலைட்டை பாருங்கள், இப்போ பாருங்கள் எனக்கு ட்ரெஸ் எடுத்து வந்துருக்காங்க பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு ஒரு சட்டை, எனக்கு வந்து பர்தாவும் ஒரு ஷால்.
எனக்கு ட்ரெஸ் எடுத்து வந்துருக்காங்க, சட்டை. சரியா, ஒய்ஃபுக்கு பாருங்கள் பரதா வந்திருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக நம்மளை வந்து ரொம்ப இந்த என்னமோ என்ன சொல்கிறது, அந்த ஆனந்தத்தில் வந்து நம்மளை வந்து மூழ்கடிச்சிட்டாங்க.
நம்ம ஊரில் இருந்த மாதிரியே இருக்குது, ஃபீல் ஆகுது.
நமக்கு இதை பார்த்தாலே நமக்கு ஆனந்த கண்ணீரே வந்துட்டு அந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு நாங்கள் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம ஃப்ரெண்டு வந்து அந்த அளவுக்கு நமக்கு செஞ்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். நம்ம இதுக்கெல்லாம் நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம் அப்படின்னு தெரியல. நம்ம சேனல் மூலியமாக பழகி நம்ம சப்ஸ்கிரைப் ஆனதுலேருந்து நமக்கு பழக்கம் பழகி அந்த அளவுக்கு இந்த அளவுக்கும் பழகுவாங்களா அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
இது வந்து இப்போ யூடியூப் மூலியமாக தான் நம்மளுக்கு பழகி நம்ம ஒரு உறவை வந்து நம்ம வீட்டுக்கே தேடி வந்திருக்காங்க. ஜித்தாலேருந்து மெனக்கிட்டு வந்திருக்காங்க பார்க்குறதுக்கு.
ஒரு ஒரு உயிராக வந்து இருந்து ரொம்ப சிறப்பாக நம்ம கூப்பிட்டதுக்கு மதிப்பு கொடுத்து வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நம்மளோட விருந்துலையும் கலந்துக்கிட்டு நம்மளுக்கு இவ்வளோ கிஃப்ட்டு கொடுத்து போயிருக்காங்க. இன்ஷல்லா அவங்களுக்காக நம்ம துவா செய்யலாம். இன்ஷல்லா நீங்களும் எல்லாருமே ப்ரேயர் பண்ணுங்கள், அவங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணுங்கள், எங்களுக்காகவும் ப்ரேயர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது எப்படின்னா நாளைக்கு பக்ரீத்து, சரியா?
அவ்வளோதான்.
நாளைக்கு பக்ரீத்து, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
நினச்சி பார்க்கவே இல்லை.
நாளைக்கு பக்ரீத் அப்படிங்கிறது நம்ம அவ்வளோ சந்தோஷமாக இருப்போம். ஆனால் அதை விட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இவங்க வந்துட்டு போனது வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக எங்களுக்கு இருக்குது. அதாவது அதான் மொத்தத்தில் வந்து என்னென்னா, நான் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு அவங்க செய்வாங்க, இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்து நம்மளை ஒரு ஆனந்த கடலில் வந்து மூழ்கடிப்பாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இன்ஷால்லா நல்லா சிறப்பாக செஞ்சுட்டு போயிருக்காங்க. இன்ஷால்லா அல்லாஹ் அவங்களுக்கு வந்து லேசாக்கி கொடுக்கட்டும். இன்ஷால்லா மேலும் மேலும் அவங்களுக்கு பறக்கத்தை கொடுக்கட்டும் அல்லாஹ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த சந்தோஷத்தோடு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே கேட்குறோம், நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.